இவர் என்ன பண்ணியிருக்கணும்? முதல்ல அந்த இவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒருத்தருக்கு வந்து ரெசக்சிட்டேஷன் சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, சுவாச பயிற்சி ட்ரை பண்றாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து விழுந்திருக்காரு, இறந்துட்டாருங்கிற பயத்தில் இதயத்தை மறுபடியும் ஃபங்க்ஷன் பண்ண வைக்கணும்னு நெஞ்சில் டக்கு டக்குன்னு அடிச்சு பார்க்கறாங்க. இதெல்லாம் இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நடக்குது. அவர் உச்சியில் இருக்காரு, மேல இருக்காரு. 360 டிகிரிஸ் வியூ வந்து விஜய் கிடைக்குது. நிச்சயமா திரும்பி பார்த்துருந்தானே எல்லாமே பார்த்துருக்க முடியும். ஆனா அந்நேரமா அவர் பேச்சு தொடர்ந்து இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இவர் வந்து நீதிபதி கடுமையான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இப்ப விஜய் நிச்சயமா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவார் for deletion of these admonitions against him. தன்னை எதிர்த்து எழுப்பப்பட்ட இத்தகைய கடுமை சொற்கள் நீக்கப்பட வேண்டும், பதிவிலிருந்து நீக்கப்பட வேண்டும் சொல்லி அவர் போலாம். ஆனா நீதிபதி என்னென்ன சொன்னாரோ அது அத்தனை உண்மைதான் அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. அடுத்து நீங்க ஏன் இன்னும் அவரை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு, பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. விஜய் ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணலன்னு. நான் ஏற்கனவே சொன்னபடி விஜய் வந்து லேட்டா வந்தார். விஜயுடைய ஃபிளைட் வந்து திரும்ப போற டயத்தை வந்து ஏற்கனவே 9 மணிக்கு போனா போதும்னு இவங்க கேட்டிருந்தாங்க. நைட்டு 9 மணிக்கு இவங்க இதுக்கு கரூருக்கு மீட்டிங் வந்து 3 மணிக்கு வர்றதா சொல்லியிருக்காங்க அரசுகிட்ட. எல்லா அரசியல் தலைவர்களும் லேட்டாக தான் வருவாங்க, இவர் மட்டும் அதில் குறை சொல்ல முடியாது. 2 மணி நேரம் லேட்டாக வந்திருந்தா கூட 5 மணிக்கு வந்து அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இவர் ஒன்றும் பண்ணுறது இல்லையா. அப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இவருக்கு வந்து என்ன 1.5 மணி நேரம் கரூர்லேருந்து திருச்சி போகிறதுக்கு, திருச்சிக்கு போகிற ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு, அப்போ 7 மணிக்கு கேட்டுக்கலாம், 7:30 கேட்டுக்கலாமே டைம் ஆஃப் டிபார்ச்சர். இவங்க முதல்ல கேட்டதே டைம் ஆஃப் டிபார்ச்சர் வந்து 9 PM 9 மணின்னு கேட்டிருக்காங்க, இரவு 9 மணின்னு. அப்போ இது எல்லாமே திட்டம் போட்டு நடத்துனாங்களான்னு சந்தேகம் வரத்தானே செய்யும். அது மட்டும் இல்லை, 9 மணின்னு கேட்டவங்க அந்த ஃபிளைட் சார்ட் வந்து அடுத்து வந்து அதை 10 மணின்னு மாற்றிருக்காங்க. கடைசியில் இவர் போனது வந்து 10:24க்கு போயிருக்காரு, அங்கிருந்து கிளம்பியிருக்காரு. அப்போ இதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு அப்புறம் ஜட்ஜி வந்து இந்த கேள்வியை கேட்கிறாரு. இவ எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமும் நிர்வாகத்தில் இருந்த முறையில் என்னுடைய வினா என்னன்னா, இது எல்லாம் விஜய்க்கு தெரிஞ்சுதான் இவங்க வந்து இந்த மாதிரி சார்ட்டர் ஃபிளைட் வந்து டைம் புக் பண்றது, அடுத்து வந்து மீட்டிங் வந்து டிலேயா போனது, இவ்வளவு நெருக்கடி இருக்கும் பொழுதும் டிலே பண்ணினது விஜய, இது எல்லாமே வந்து இத்தகைய காரியங்கள் அத்தனையும் இடர்பாடுகள் தீங்குகள் விளையும் அப்படிங்கிறது தெரிஞ்சு விஜய் வந்து லேட்டா போனாரா, அவருக்கு சொல்லப்பட்டதா, அதுக்கான ஆதாரத்தை வந்து தேடணும். அல்லது இவங்களா கூடி கூடி எல்லாம் பண்ணி கடைசியில் வந்து விஜய் வந்து அவங்க கூட போய் போனதுனால இப்படிப்பட்ட பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரா ஒண்ணு. இன்னொன்று, அந்த இடத்த விட்டு விஜய் போனதுங்கிறது அவருடைய தலைமை பண்பு காட்டல, தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிறத காட்டுது.